வணக்கம் அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2ஆம் தேதி, அதாவது 18/11/2025 அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு 3 மாதம் 120 நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்று 26 குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு 3-4 மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வக்கரகதியில் 3 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் 11லேருந்து திருக்கணிதப்படி மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்கரகதியில் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடகராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது 2 விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது எப்படிப்பட்ட பலன்களை தனுசு ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வக்கர நிலை சஞ்சாரம் அப்படிங்கிறது ஒரு 120 நாட்கள், அதுவும் 2025லையும் 26லையும் நடைபெறப் போகின்றது. நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து அந்த வக்கர நிலை ஆரம்பிக்கும். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை கடகராசியில் ஒரு 25 நாட்கள் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்து வருவார் குரு பகவான். அதன் பிறகு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலேயே வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2026 வரை அந்த வக்கர நிலையில தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறப்போ 7வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இப்போ கடகராசியில் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவான் 8வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் முழு சுபர் ஆனதால் 8வது வீடாக இருந்தாலும் பெரிய அளவில் கஷ்டத்தை தரமாட்டார். நீண்ட ஆயுள் இருக்கும். அதுவும் குரு உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் நல்ல குடும்ப வாழ்க்கை, சயன சுகம், நிம்மதியான தூக்கம், அதே மாதிரி உலகியல் சம்பந்தப்பட்ட அறிவு போன்ற விஷயங்கள் குரு பகவான் 8வது வீட்டில் இருந்து தரக்கூடியவராக இருப்பார். அதுவும் 8வது வீட்டில் உச்சமாக இருக்கும் பட்சத்தில் குரு பகவான் தரக்கூடிய நல்ல பலன்கள் இவை. ஆனால் குரு பகவான் 8வது வீடான கடகராசியில் வக்கர நிலையிலே சஞ்சாரம் செய்கிறார். அப்போ குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்யும் போது அது உச்ச பலனை தருகின்ற அமைப்பில் இருந்தாலும் நீச்ச பலனைத்தான் தரப்போகிறார்.
அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு சலனங்கள் இருக்கும். குடும்பத்தை விட்டு வேற எங்கேயாவது அலுவலகம் சார்ந்து போய் வருகின்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதே மாதிரி பொருளாதாரத்திலும் ஏதாவது ஒரு வகையில் சிரமங்களை தரக்கூடிய அமைப்பு தான் இது. கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8வது வீடு குரு பகவான் கெடுதலை பண்ண மாட்டான்னாலும் அந்த 8வது வீட்டுக்குரிய அந்த குரு பகவானுடைய பார்வையானது 12வது வீடு, 2வது வீடு, 4வது வீடு ஆகிய இடங்களில் உயருது. அப்போது குரு பகவானுடைய அந்த 12வது வீட்டு சஞ்சாரம் என்பது ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் தூக்கத்தை கெடுப்பார். கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருவார். அதே போல பண விரயமாகின்ற ஒரு சூழ்நிலையை தருவார். 12வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தால் சுப செலவுகளை தருவார். ஆனால் இப்போ குரு பகவான் 12வது வீட்டை பார்க்கறதுனால விரய செலவுகள், அதுவும் நீச்சமாக குரு பகவான் பார்க்கிறார். ஏன்னா வக்கர நிலையில சஞ்சாரம் செய்யும் போது உச்ச பலன் அப்படிங்கிறது நீச்ச பலனாக மாறிடும். அப்போ குரு பகவான் தேவையில்லாத பண செலவுகளை தருவார். அல்லது நம்ம ஏதாவது ஒரு செலவு 100 ரூபாய்க்கு வச்சுருந்தோம்னா அது 200 ரூபாயில் கொண்டு போய் விடும். இப்போ வீடு கட்டுறோம், கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட்டை தாண்டி பல லட்சங்கள் அதிகமாக செலவழிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக நம்ம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதே மாதிரி நிம்மதியான தூக்கம் ஜாதகருக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் சந்தேகம்தான். சிலருக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் அந்த வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற குரு சில பேருக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்னொரு விஷயம் நல்லது நடக்கும். அதாவது குரு பகவான் வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகளை கொண்டு வருவார். வெளிநாட்டில் இருக்கிற நம்முடைய உறவுகள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ அல்லது நம்முடைய ஏதாவது ஒரு வகையில் தெரிந்தவர்கள் மூலமாகவோ நல்ல செய்திகளையும் நாம் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்கும். ஆகவே நம்ம நாட்டில் இருக்கிறத விட வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உதாரணமாக வெளிநாட்டு கம்பெனியில் நம்ம ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தால் அந்த வேலை இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அதே நேரத்தில் திருமணமாகி ஒரு 2 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னா இன்னொரு 3 மாதம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படுகின்ற அந்த காலகட்டம் இல்லை. குரு பகவான் அந்த நிலையில் இல்லை. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரை குரு பகவான் லக்னாதிபதியாக இருந்தாலும் 8வது வீட்டில் நல்ல பலனை தருகின்ற அமைப்பில் இருந்தாலும் அவர் உச்சனாக இருந்தாலுமே வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற போது அவர் நிச்சயமாக கொஞ்சம் பாதிப்பை தருகின்ற அமைப்பில் தான் பலனை தரப்போகிறார். சில பேருக்கு படிப்பு சம்பந்தமான, உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளில் கொஞ்சம் ஒரு தடை ஏற்படும், இடைஞ்சல் ஏற்படும். கல்வியில் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் வரலாம். முழு மூச்சோடு நம்ம படிக்கிற ஒரு சந்தர்ப்பம் நழுவ விடலாம். ஏதாவது ஒரு தடை, ஏதாவது ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னாலும் அதோட பாதிப்பு நமக்கு வந்து சேருகின்ற அளவுக்கு அது கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்கு 2வது வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் பணம் கைக்கு வரும் என்றாலும் நமக்கு வரவேண்டிய அதிகமான பணத்திலேருந்து ஒரு பகுதி வரும். நம்ம வியாபாரமோ தொழில் ரீதியாகவோ நமக்கு வரவேண்டிய பணம் ஒரு 60% நமக்கு வந்து சேரும். 40% தாமதமாகும், அப்புறம் வரும்னு சொல்லுவோம். வந்தாலும் வரலாம், வராமலும் போகலாம். அதே மாதிரி 4வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால நம்மளோட வாகனங்கள் அல்லது நம்முடைய நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு வில்லங்கம் ஏற்பட்டு அதுக்காக அரசாங்கத்தில் அபராதம் செலுத்துகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். வாகனங்கள் மற்றும் வீட்டில் இருக்கிற ஏதாவது இயந்திரங்கள் திடீர்னு பழுதுபட்டு அதுக்காக பணம் செலவழிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே தனுசு ராசியை பொறுத்தவரை இப்போது நடைபெறுகின்ற இந்த வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த 120 நாட்களில் ஒரு 20-25 நாட்கள் கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போதும் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்கின்ற போதும் அவர்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கும். சில பேருக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடுகள் ஏற்படலாம், மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கலாம். ஆகவே தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காமல் இந்த காலகட்டத்தை அவங்க கடந்து செல்லணும். கவனமாக இருந்தால் எதையுமே நம்ம சாதித்து விடலாம் அல்லது எதிர்கொண்டு வெற்றி பெற்று விடலாம். ஆகவே தனுசு அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வக்கர நிலை சஞ்சாரம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.